புரட்சி தலைவி ஜெ. ஜெயலலிதா அவர்கள் திருவண்ணாமலைக்கு வந்து, அதாவது அவங்க இறக்கிறதுக்கு முன்னாடி நடந்த சட்டமன்ற தேர்தலுக்காக பிரச்சாரத்துக்காக வராங்க. திருவண்ணாமலை ஆர்ட்ஸ் காலேஜில் அந்த ஹெலிபேடில் வந்து இறங்கி அந்த என்ட்ரன்ஸ் வழியாக வந்து அம்மாவுடைய கார் வந்து வெளியே வருது. அப்போ எல்லாருமே அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சந்தமேடுன்னு சொல்லக்கூடிய அந்த கிரவுண்டில் தான் எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க அம்மா வருவாங்கன்னு. அவங்க வெளியே வர அந்த கார் வர வழியில் யாருமே இல்லை. அப்போ அங்கே இருந்த இரண்டு நபர்கள், நானும் எங்கள் அப்பாவும். அப்போ உணர்ச்சி வசப்பட்டு எங்கள் அப்பாவும் நானும் புரட்சி தலைவி வாழ்க, பொன்மன தலைவி அம்மா வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறோம். அவங்க காரை ஸ்லோவாக அந்த ஒரு கம்பி போட்ட ஒரு இது மாதிரி இருக்கும் ஆர்ட்ஸ் காலேஜ் என்ட்ரன்ஸ்லேருந்து வெளியே ரோட்டில் வந்து கனெக்ட் ஆகிற இடத்துல ஸ்லோவாக வண்டி வருது. அங்கே கண்ணாடி இறக்கி எங்கள் ரெண்டு பேரும் கையை காமிச்சு நாங்கள் கத்துற அந்த உணர்ச்சி பெருக்க பார்த்து தொண்டர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்ட புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அப்படி ஒரு சிரிப்பு சிரித்தாங்க பாருங்கள். கிட்டத்தட்ட இந்த புகைப்படத்தில் இருக்கிற மாதிரி முகம் ஃபுல்லாக மலர்ந்து அவ்வளோ ஒரு முகமே மலர்ச்சியோடு அப்படியே விழுந்து விழுந்து சிரித்தாங்கன்ற அளவுக்கு சிரித்து எங்கள் மக்களை ரெட்டை இலையை காமிச்சு எங்களை கையெடுத்து கும்பிட்டுட்டு அருகில் வந்து வணங்கி கிட்டத்தட்ட ஒரு 2லிருந்து 3 நிமிடங்கள் அந்த தரிசனம் என்று தான் சொல்ல வேண்டும். அம்மாவுடன் நாங்கள் அருகிலேயே ஒரு அடியில் நானும் எனது தந்தையாரும், தந்தையார் மிகப்பெரிய எம்ஜிஆர் ஜெயலலிதாவுடைய விசுவாசி, நானும் எம்ஜிஆர் அம்மாவுடைய மிகப்பெரிய ரசிகன். அதனால் அவங்க அருகில் இருந்து பார்த்து அந்த புன்னகை பூத்த முகத்தை பார்த்துனே இருக்கலாம் போல் இருந்தது. ஒரு மகாலட்சுமி புடவை கட்டிக்கிட்டு அந்த காரில் அமர்ந்து உக்காந்து வந்தால் எப்படி இருக்கும், அப்படி இருக்கிற இருந்தது. அவங்கள பார்க்கும்போது அந்த ஒரு நிகழ்வும் அந்த ஒரு நேரமும் அவர்களுடைய புன்னகையும் என் வாழ்நாள் முழுவதும் என்னால் மறக்க முடியாத தருணங்கள். அது மட்டுமல்ல, இவ்வளோ உலக புகழ்பெற்ற புரட்சி தலைவி அவங்கள வந்து அம்மா அவர்களை வந்து அருகில் பார்க்கக்கூடிய எந்த விதமான போலீஸ்காரன் கெடுபிடி இல்லாமல், கட்சிக்காரன் கெடுபிடி இல்லாமல், பொதுமக்களுடைய தள்ளுமுள்ளு இல்லாமல் நாங்கள் இருவரும் பார்த்தது வந்து மிகப்பெரிய பாக்கியமாக நாங்கள் கருதுகிறோம். நானும் எங்கள் அப்பாவும் அடிக்கடி அதை சொல்லி சொல்லி பேசிகிட்டே இருப்போம். அம்மாவை பக்கத்தில் பார்த்தோம், அம்மாவை கை காமிச்சோம், அம்மா நம்மளுக்கு ரெட்டலை காமிச்சாங்க, அம்மா நம்மளை வணங்கினாங்க, சிரித்தாங்க, குரலை அருகிலேயே கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இரண்டு பேருடைய குரலை அருகில் கேட்டு அம்மா அவர்கள் கையெடுத்து வணங்கி சிரித்து அவங்க அதை ஏற்றுக்கிட்டாங்க, அற்புதமாக அதை ஏற்றுக்கிட்டாங்க. அந்த நாளும் அந்த ஆர்ட்ஸ் காலேஜ் என்ட்ரன்ஸ்லாம் நான் எப்போல்லாம் கிராஸ் பண்ணால் அப்போ அந்த நினைவுகள் எனக்கு வந்து கொண்டே இருக்கும். வாழ்க புரட்சி தலைவி புகழ்.